ஒரு மனிதன் எப்படி ரட்சிக்கப்பட முடியும், ரட்சிப்பு என்றால் என்ன என்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி சகோதரர் Md. Jagan அவர்களுடைய வீடியோ ஒன்று வெளிவந்திருந்தன. அந்த வீடியோவை நான் பார்த்துட்டு சகோதரர் Md. Jagan இதுக்கு கொடுக்கக்கூடிய விளக்கம் தவறானது என்கிறதன் அடிப்படையில் நான் ஒரு வீடியோ வெளியிட்டேன். அந்த வீடியோவினுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை பார்க்காதவர்கள் தயவு செய்து அதை பாருங்கள். அதற்கு பின்பதாக இந்த ஆடியோவை கேளுங்க. அந்த வீடியோவை கேட்ட ஒரு சிலர் சகோதரர் Md. Jagan அவர்கள் ரட்சிப்பை குறித்து சொன்னது சரி என்றும் நான் சொன்ன கருத்து தவறு என்பதாக நினைக்கிறாங்க. மேலும் அவர்கள் என்னிடத்துல சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லும் விதமாகத்தான் இந்த வீடியோ. சரி, இப்போ சகோதரர் Md. Jagan ரட்சிப்பை குறித்து அந்த வீடியோல என்ன சொன்னார் என்கிறத சுருக்கமாக சொல்லுகிறேன், நன்றாக கவனியுங்கள். ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட வேண்டுமானால் அவன் விசுவாசத்தினாலதான் ரட்சிக்கப்படுகிறான். அந்த விசுவாசத்தோடு சேர்த்து தேவன் அவனிடத்தில் ஒரு கிரியையை எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சொல்றார். இப்படி சொல்லிட்டு கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்தது என்று யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை ஆதாரம் காட்டுகிறார். பின்பு தேவன் நம்மிடத்தில் ஒரு கிரியையை எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சகோதரர் Md. Jagan சொன்னார் அல்லவா, அது என்ன கிரியை என்பதாக இவர் சொல்றார்னா, ஒரு மனிதன் இந்த பூமியிலே உயிர் வாழும் வரைக்கும் அவன் பாவம் செய்யாமல் வாழணும். அப்படி அவன் பாவம் செய்யாமல் வாழும்போதுதான் அந்த ரட்சிப்பு பூரணமாகும் அப்படின்னு சொல்றார். இன்றைக்கு நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன், நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா அது ரட்சிப்பு கிடையாது. ஏனென்றால் சாகிறதுக்கு முந்தின நாள் ரட்சிக்கப்பட்டவனும் இருக்கிறான், சாகிறதற்கு முந்தின நாள் ரட்சிக்கப்படாதவனும் இருக்கிறான் என்பதாக சொல்றார். அப்போ ரட்சிப்பு என்பது ஒரு நாளில் நடக்கக்கூடிய காரியம் அல்ல, தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக நடக்கக்கூடியது. அப்போ சகோதரர் Md. Jagan இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாரு? வெறும் விசுவாசத்தினால ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட முடியாது, தேவன் அவனிடத்திலிருந்து ஒரு கிரியையை எதிர்பார்க்கிறார். அப்போ விசுவாசமும் கிரியையும் சேர்ந்துதான் ஒரு மனிதனை ரட்சிக்கப்பட வைக்கும் அப்படின்னு சொல்றார். இப்படி விசுவாசமும் கிரியையும் சேர்ந்துதான் ஒரு மனிதனை ரட்சிக்கப்பட வைக்கும் என்று சகோதரர் Md. Jagan அவர்கள் சொன்னது போல வேதத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லவில்லை. வேதம் நமக்கு விசுவாசத்தினால மட்டும்தான் ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட முடியும் என்று சொல்லுகிறதே தவிர, நீ ரட்சிக்கப்பட வேணும்னா கிரியைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லல. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது இலவசமான தேவனுடைய கிருபையினாலே நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று சொல்லுகிறது. அடுத்த வார்த்தை பாருங்க, இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. இந்த வார்த்தைகளை நல்லா கவனிங்க. இது உங்களால் உண்டானதல்ல. இந்த வசனம் என்ன சொல்லுது? ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலமாக ரட்சிக்கப்படுகிறான், அது அந்த மனிதனால் ஏற்பட்டது அல்ல அப்படின்னு சொல்லுது. இதை நீங்க இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா அடுத்த ஒன்பதாவது வசனத்துல பாருங்க. ஒருவரும் பெருமை பாராட்டாத படிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. நல்லா கவனிங்க, ஒருவரும் பெருமை பாராட்டாத படிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? எது கிரியைகளினால் உண்டானதல்லன்னு இங்க பவுல் சொல்லுகிறார். இது கிரியைகளினால் உண்டானதல்ல அப்படின்னு எழுதும்போது எது? ரட்சிப்பென்பது கிரியைகளினால் உண்டானதல்ல அப்படின்னு சொல்றாரு. இப்ப சகோதரர் Md. Jagan என்ன சொல்றாரு? ரட்சிக்கப்படுவதற்கு விசுவாசம் தேவைதான், அதோட சேர்ந்து கிரியையும் தேவை அப்படின்னு சொல்றாரு அல்லவா? ஆனால் வேதம் அப்படி சொல்லல. நீ ரட்சிக்கப்படுவதற்கு உனக்கு விசுவாசம் மட்டும் இருந்தால் போதும், அதனாலதான் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுது. அடுத்து பத்தாவது வசனத்துல, ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக சிருஷ்டிக்கப்பட்டு. இந்த வசனத்தை இன்றைக்கு அநேகர் தவறாக நம்பிடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சகோதரர் Md. Jagan அவர் சொல்றது சரிதான். அவர் என்ன சொன்னாரு? கிரியை செய்ய சொல்லியிருக்குதல்ல. அதுவே எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல நீங்க பாருங்க, நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக சிருஷ்டிக்கப்பட்டு அப்படின்னு எழுதியிருக்கு. அப்ப Md. Jagan சொன்னது சரிதான். எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை படிச்ச நீங்க ஏன் பத்தாவது வசனத்தை படிக்கிறது இல்ல அப்படின்னு என்கிட்ட கேள்வி கேட்கறாங்க. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, எட்டாவது வசனம், ஒன்பதாவது வசனம், பத்தாவது வசனம் ஆகிய மூன்று வசனங்களையும் சேர்த்து வாசிச்சு பாருங்களேன். அந்த வசனங்கள்ல என்ன போட்டிருக்குது? கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டானானால் அவன் நற்கிரியைகளை செய்கிறதற்கு கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக சிருஷ்டிக்கப்படுகிறான் அப்படின்னு சொல்லுது. சகோதரர் Md. Jagan சொல்றது போல முதல்ல விசுவாசிக்கணும், அதுக்கப்புறம் கிரியைகளை செய்யணும், அதற்கு பின்பு தான் ரட்சிக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்லல வேதம். நீங்க ரட்சிக்கப்பட்டதற்கு பிறகு அவருக்குள்ளாக நற்கிரியைகளை செய்வீர்கள் என்பதாகத்தான் வேதம் சொல்லுது. இங்கே எப்படி அப்போஸ்தலனாகிய பவுல் விசுவாசம் மட்டும் ரட்சிப்புக்கு உதவும் அப்படின்னு சொல்றாரோ அதே போலதான் இன்னொரு வசனத்திலையும் சொல்லியிருக்கிறார். அது எங்கன்னா அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். இந்த வசனத்தை கூட சகோதரர் Md. Jagan அந்த வீடியோல சொல்லியிருந்தார். அது என்ன வசனம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி. இந்த வசனத்துல என்ன போட்டிருக்குதுன்னு பாருங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்னா இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம்? ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் போதும், அவன் ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லுது வேதம்.
அப்போ இதிலிருந்து புரிந்ததா சகோதரர் Md. Jagan அவர்கள் ரட்சிப்பை பற்றி சொல்லிய கூற்று தவறுன்னு? இப்போ அவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சிலர் சொல்லுவீங்க, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான், அப்படி ஒரு வசனம் இருக்கிறதே. இந்த வசனம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல, என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று எழுதியிருக்கின்றன. இது இங்கே மட்டும் இல்ல, மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலையும் இருக்கு. இங்கே இயேசு கிறிஸ்து முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அவனால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட முடியாது. கிரியையை செய்யணும், கடைசி வரைக்கும் நிலை நிற்கணும், அப்போதுதான் அவன் ஆத்தும ரட்சிப்பை அடைவான் என்கிற விதத்துல இயேசு கிறிஸ்து இங்கே முடிவு பரியந்தம் நிலை நிற்பவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லவில்லை. பிறகு அந்த வசனத்துல என்ன பேசிட்டு இருக்கிறாருன்னு தெரியுங்களா? முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லும்போது அந்த சூழலின் அடிப்படையிலே ஒரு மனிதன் முடிவு பரியந்தம் நிலை நிற்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தி இயேசு கிறிஸ்து அங்கே விளக்குகிறார். அதனால இந்த வசனத்தை எடுத்துட்டு வந்து ஆத்தும ரட்சிப்போடு இணைச்சு ஒரு மனிதன் முடிவு பரியந்தம் நிலை நின்றால்தான் அவனால் ரட்சிக்கப்பட முடியும், அது வரைக்கும் அவன் ரட்சிக்கப்படவே இல்லை என்பதாக நம்ம எடுத்துக்கொள்ள கூடாது. எனவே கடைசியாக ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது அவனுக்கு ரட்சிப்பு கிடைக்கிறது. அவனுக்கு பாவமில்லாத வாழ்க்கையை தேவன் தருகிறார். அதனால் இன்றைக்கு யாரெல்லாம் நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டேன், அவரை முழு மனதோடு நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே ரட்சிக்கப்பட்டவர்கள்.